நானே நானே
அங்க பாரு.
ம் ம் ம்
தன்னே நானே
ம். ம்.
ம்
தன்னே நானே
அவள
ஏய்
தன்னே நானே. போதைகள் தராத
என்ன?
ஏய், என்னடா அது?
பெண்ணே ஏ
ஏய், என்னடி இது?
tiktok.
ட்ரெஸ்ஸ பாரு. வேற எதனா சுடிதார் இருந்தா போட்டு ஆடு போ.
வந்துட்டோனுங்க.
போட்டி போட்டி. ஆய்
இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஷால் போட்டா நல்லா இருக்கும்ல?
லா போடு.
ஆ.
எரும மாடுங்க, ஒரு tiktok கூட நிம்மதியா பண்ண விட மாட்றானுங்க.
ம்.
ம்
This day girls are very busy in TikTok, irritating.
சாலெல்லாம் இல்ல.
ஆ இது ஓகே இல்ல?
இன்னமும் ஏதோ ஒன்று குறையுதுண்ணா.
ம்
ஆ ஆ
பட் இருந்தாலும்
ஆ கரெக்ட்.
இப்போ ஓகே.
இப்படி பண்ணா நான் எப்படி tiktok பண்றது?
அதுக்கு தான் இப்படி பண்ணதே. இனிமேட்டு டிக்டாக்கே பண்ணக்கூடாது போ.
ம். ஆ.
அப்பா
என்ன மறந்த
ஏன்டா அண்ணா சோகமா இருக்க?
அன்பு ஒன்று தான் அனாதை. மற்றவங்களுக்காக நான் இருக்கேன், எனக்காக யார் இருக்கா?
ஐயோ பைத்தியம்.
உனக்கு அதெல்லாம் புரியாது, போடி.
உனக்காக என் ஃப்ரெண்டு ஸ்வேதா நம்பர் தரேன்னு சொன்னாடா, உன் மேல க்ரஷ்ஷா.
ஏய், அண்ணிட்ட பேசுற பேச்சாது. என்ன வயசு உனக்கு? ஆ, ஸ்வேதா நம்பர் வேணாம், அந்த நிவேதா நம்பர் இருந்தா கொடு.
ஒரு நிமிஷம் திரும்ப.
ம்.
அண்ணா
என்ன?
ரொம்ப அழகா இருக்க.
ரொம்ப பச்சையா நடிக்கிறேன்னு தெரியுது. கரெக்டா மேட்ருக்கு வா.
500 ரூபாய் காசு வேணும் அண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போறேன், ப்ளீஸ்ண்ணா.
சரி அப்படியா? அண்ணனை பத்தி புகழ்ந்து ஒரு பாட்டு பாடு.
பாட்டா?
பாடு, காசு தரேன். ஆ
அண்ணா அண்ணா, நீ இல்லாத இடமே இல்லை, உன்னோட ரொம்ப தொல்லை.
நைஸ். காலைல
காலெல்லாம் விழ முடியாது.
காசு வேணுமா வேணாமா?
ப்ளீஸ்ண்ணா.
அப்பா காலைல விழு. அண்ணன் தானே. விழ விழ யோசிக்காத, உனக்கு நிறைய வேலை இருக்கு.
தெய்வமே ப்ளீஸ் காசு கொடு.
யாரு பெத்த புள்ளியோ தனியா பேசிட்டு இருக்கு.
அட பாவி,
ஏய், சாக்லேட் குடியே ப்ளீஸ் ரீ, ஒரே ஒரு பீஸ் ரீ. ஆ, உன்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு உண்மையை மறைச்சிட்டேன். தோ இந்த குப்பத்தொட்டில தான் உன்னை எடுத்து வளர்த்தது. அப்படியே விட்டுருக்கலாம்.
பொய் சொல்லாதடா, நான் அப்பா கிட்ட கேட்பேன்.
ஏய் உண்மையாடி, நீ வேணா போய் பெரிய அண்ணா அப்பா கிட்ட போய் கேளு போ. இதே குப்பை தொட்டி தான், போ போ போய் கேளு.
அப்பா
இன்னைக்கு கிளவு வண்டியோ.
அண்ணா.
என்னம்மா?
அவன் என்ன குப்பை தொட்டில இருந்து எடுத்தேன்னு சொல்றான்.
டேய், எப்ப பார்த்தாலும் இவ கூட சும்மா வம்பு இழுத்துக்கிட்டு போடா. அப்படிலாம் இல்லம்மா, நீ நம்ம வீட்டு மகாலட்சுமி தான்.
ம்.
ஏய், இருந்தாலும் லைட்டா குப்பை ஸ்மெல் வருது.